All in Tamizh நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் வந்து டிஃபென்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் சம்மந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நாம் வந்து ஷார்ட்ஸாகவும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். கூடவே ஃபுல் லென்த்தான வீடியோஸாகவுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இதோட சேர்த்து நம்ம சேனலை பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ண பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் லாஸ்ட் வீக்காக நடந்த டிஃபென்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம தொடர்ச்சியாக அப்டேட்டாக ஒவ்வொன்றா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்தியாவுக்கு எதிரான கருத்துங்களை தொடர்ச்சியாகவே சொல்லிட்டு இருக்கக்கூடிய துருக்கி வந்து இப்போ பாகிஸ்தான் ராணுவத்தை பலப்படுத்துறதா சொல்லியிருக்காங்க. அதை பற்றி பார்ப்போங்க. இந்தியா வந்து சுதந்திரமான காலத்துலேருந்து இப்போ வரைக்குமேங்க உலகத்தில் எந்த ஒரு நாடையும் வந்து எதிரியாக பார்க்கறது இல்லைங்க. மற்ற நாடுங்க மேலே போர் தொடுக்கணும், அழிக்கணும், அந்த மாதிரியான எந்த ஒரு மனப்பான்மையும் இல்லாத ஒரு நல்ல கொள்கையை தாங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி இருந்தாலுமே கூட இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய நாடுங்க உலகத்தில் வந்து எப்பவுமே அதிகமாக இருக்காங்க அப்படின்றதாங்க யதார்த்தமான உண்மையாக இருக்குது. அந்த வகையில் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் அமெரிக்கா எப்படி இந்தியாவுக்கு எதிராக நிறைய காரியங்களை பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த ஒரு விஷயத்தை இப்போ துருக்கி எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா துருக்கி வந்து இந்தியாவுக்கு எதிரான கருத்துங்களையும் குறிப்பாக காஷ்மீரை மையமாக வச்சு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அவங்க சீனா எப்படி பாகிஸ்தானை ராணுவ ரீதியாக இந்தியாவுக்கு எதிராக வளர்க்குறாங்களோ அதே மாதிரி துருக்கியை வந்து இப்போ அவங்களுடைய பாதுகாப்பு துறையோடைய ராணுவ தளவாடங்களை பாகிஸ்தானில் நேரடியாக உற்பத்தி பண்ணுறதுக்காக முடிவு பண்ணியிருக்காங்க. முதல் கட்டமாக பாகிஸ்தான் ராணுவத்துக்கு தேவைப்படக்கூடிய டேங்குங்களை உற்பத்தி பண்ணி கொடுக்கவும், அதுக்கப்புறம் முப்படைகளுக்கு தேவைப்படக்கூடிய பலவிதமான ராணுவ தளவாடங்களையும் பாகிஸ்தானுக்கு கொடுக்க இருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. இந்தியா, சைனா, ரஷ்யாவை மையமா வச்சு இயங்கக்கூடிய பிரிக்ஸ் கூட்டமைப்புல வந்து இந்த வருஷம் சில நாடுங்க வந்து இணைஞ்சாங்கங்க. ஆனா இந்த கூட்டமைப்புல இணைய முயற்சி பண்ண துருக்கி வந்து இதுல வந்து இந்தியா சம்மதிக்க வாய்ப்பு இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்ட காரணத்தினால அந்த காண்டுல தான் துருக்கி வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா இந்த மாதிரியான காரியத்தை எல்லாத்தையும் பண்றதா இப்போ வந்து ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்றாங்கங்க. அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய ஜோ பைடன் வந்து உக்ரைன் ரஷ்யா போற இன்னும் பெருசாக்குற மாதிரி இப்போ புதுசாக ஒரு மிசைலை கொடுத்து விட்டுருக்காருங்க. அதை பற்றி பார்ப்போம். இப்போ அமெரிக்காவுடைய அதிபராக இருந்துட்டு இருக்கக்கூடிய ஜோ பைடன் வந்து அவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் தாங்க இப்போ உக்ரைன் ரஷ்யா வாருன்றது ஸ்டார்ட் ஆச்சு. இந்த வாரில் அவர் வந்து இந்த போரை முடிவு கொண்டு வரதுக்கான அமைதி பேச்சுவார்த்தையை நடத்தினாரோ இல்லையோ, அதுக்கு பதிலாக ரஷ்யாவுக்கு எதிராக போர் நடத்துறதுக்காக உக்ரைனுக்கு வந்து ஆயுதம் கொடுத்தாரு. எக்கச்சக்கமான அளவுக்கு அதிகப்படியான பணத்தை கொடுத்துட்டு வந்தாரு. கூடவே வந்து நேட்டோ கூட்டமைப்பையும் ஆயுதம் கொடுக்க வச்சு இந்த போரை ஒரு முடிவில்லாத போரா மாத்தி விட்டாருங்க. கூடவே இப்போ பதவி காலம் முடிகிற நேரத்தில் உக்ரைனுக்கு வந்து அட்டசம்ஸ் லாங் ரேஞ்ச் மிசைலை கொடுத்து ரஷ்யா வந்து அட்டாக் பண்ண வச்சாரு. அதோட விளைவா ரஷ்யா வந்து முதல் முறையா அவங்களுடைய ஆர்ஸ்னிக் ஹைப்பர்சானிக் மிசைலை வச்சு உக்ரைனை வந்து அட்டாக் பண்ணாங்கங்க. இதோட போச்சான்னு பார்த்தா மறுபடியும் ஜோ பைடன் வந்து ஜேஏஎஸ்எஸ்எம் அழைக்கப்படுற joint to air to surface stand off மிசைலை வந்து உக்ரைனுக்கு கொடுத்து விட்டுருக்காருங்க. அமெரிக்காவுடைய பாமர் விமானத்திலையும் ஃபைட்டர் ஜெட்லையும் வச்சு யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஜேஏஎஸ்எஸ்எம் க்ரூஸ் மிசைல்ன்றது ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து அமெரிக்கா கிட்ட சர்வீஸ்ல இருந்துட்டு இருக்குங்க. நானூற்றி ஐம்பது கிலோ வார்கட்ஸ் சுமந்துக்கிட்டு முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் அட்டாக் பண்ணக்கூடிய இந்த ஜேஏஎஸ்எஸ்எம் க்ரூஸ் மிசைலை வச்சு உக்ரைன் வந்து ரஷ்யா மேலே எதனா அட்டாக் பண்ணாங்க அப்படின்னா இந்த போர் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அணு ஆயுத போராவே மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. ஏன்னா ஜோ பைடன் பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே ரஷ்ய அதிபர் புதின கோபத்தோட உச்சத்துக்கே கொண்டு போயிட்டு இருக்குதுன்றதாங்க யதார்த்தமான உண்மையா இருக்குது. அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்தியாவும் பிரேசிலும் புதுசாக ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை போட இருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியா வந்து மற்ற நாடுகள்லேருந்து ராணுவ தளவாடங்களை வந்து அதிகமாக இறக்குமதி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த விஷயம் தலைகீழாக மாறி இருக்குதுன்னே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியா வந்து முடிஞ்ச அளவுக்கு மற்ற நாடுகள்லேருந்து ராணுவ தளவாடங்களை இறக்குமதி பண்ண போகும்போது அந்த நாடுகளோட டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலமாக உருவாக்குறதோ இல்லை அந்த நாடுகளோட கொலாபரேஷனாக உருவாக்கக்கூடிய விஷயங்களை தாங்க அதிகமாக பண்ணுறாங்க. அந்த வகையில் இப்போ பிரேசிலோட சேர்ந்து இந்தியா வந்து புதுசாக சில விஷயங்களை பண்ண இருக்காங்க. குறிப்பாக பிரேசிலோடைய C three ninety Millennium medium transport ஏர்கிராஃப்டை வந்து பிரேசிலோட கொலாபரேஷன் பேட்டர்னில் ஒன்றா சேர்ந்து உருவாக்க இருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏஎன் தேர்ட்டி டூ எஸ் மாதிரியான டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்டுங்களை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக C three ninety Millennium medium transport ஏர்கிராஃப்டை வந்து கொண்டு வரலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. பிரேசில் நாடு எப்படி இந்தியாவுக்கு இந்த டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டை கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி இந்தியா வந்து தன்னுடைய விமானப்படையில் இருக்கக்கூடிய லைட் காம்பேக்ட் ஏர்கிராஃப்டான தேஜஸ் போர் விமானத்தை வந்து பிரேசிலோட ஏர்ஃபோர்ஸுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ண இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பிரேசிலும் பிரான்ஸும் ஒன்னா சேர்ந்து உருவாக்கக்கூடிய அல்வாரோ அல்பர்டோன்ற நியூக்ளியர் பவர்டு அட்டாக் சம்மரைனுக்குமே இந்தியா வந்து தன்னுடைய சக்தி வாய்ந்த மிசைலா இருக்கக்கூடிய BrahMos next generation ship launch மிசைலை export பண்ண இருக்கிறதாவும் தகவல் வந்திருக்குங்க. ரெண்டு நாட்டுக்கு நடுவில் நடக்கக்கூடிய இந்த பாதுகாப்புக்கான ஒப்பந்தங்கள்ன்றது வர டிசம்பர் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதிகளில் பிரேசில் நாட்டில் நடக்க இருக்குதுங்க. அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்தியா தன்னுடைய K four submarine launch ballistic மிசைலை test பண்ணி பார்த்துருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். பொதுவாகவே அணு ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய நாடுங்களுக்கு செகண்ட் ஸ்ட்ரைக் கெப்பாசிட்டி வந்து பெரிய அளவில் இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது வந்து தரைப்படையிலேருந்து ஏவக்கூடிய நியூக்ளியர் மிசைலுக்கு அடுத்தபடியாக கடற்படையில் வச்சு யூஸ் பண்ணக்கூடிய நியூக்ளியர் பவரில் இயங்கக்கூடிய சம்மரைன்ஸுங்களான நியூக்ளியர் பவர்டு பெலஸ்டிக் சம்மரைன்ஸும் அதில் வச்சு யூஸ் பண்ணக்கூடிய சம்மரைன் லான்ச்டு பெலஸ்டிக் மிசைல்ஸ் தாங்க. இந்த submarine launched ballistic missiles S L B Ms அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்தியா கிட்ட எஸ்எஸ்பிஎன் கேட்டகரி சம்மரைன்ஸ் வந்து அரிகாந்த் கிளாஸ் சம்மரைன்ஸா வந்து இந்தியா கிட்ட ஐஎன்எஸ் அரிகாந்த், ஐஎன்எஸ் அரிகாத், அதுக்கப்புறம் ஐஎன்எஸ் அரிந்தாமன் அப்படின்ற பேர்ல மூணாவது எஸ்எஸ்பிஎனும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சர்வீஸுக்கு கொண்டு வரப்பட இருக்குங்க. இதுல இந்தியா வந்து எஸ்எல்பிஎம் மிசைல்ஸா கே ஃபிஃப்டீன் கே ஃபோர் அப்படின்ற ரெண்டு மிசைலை யூஸ் பண்றாங்க. இதுல கலாம் அப்படின்ற பேரை வச்சு தான் கே ஃபோர் கே ஃபிஃப்டீன் அப்படின்ற மிசைல் உருவாக்கப்பட்டிருக்கு. இதுல கே ஃபோர் மிசைல்ன்றது ஏறத்தாழ மூவாயிரத்து ஐநூறுல இருந்து நாலாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் நியூக்ளியர் அட்டாக் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியோட இருக்குங்க. இதுல மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்ட சம்மரைன் லான்ச்டு பெலஸ்டிக் மிசைலான கே ஃபோர் மிசைலை தான் இந்தியா வந்து நவம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விசாகப்பட்டினம் கடல்ல வந்து சம்மரைன்ஸ்ல இருந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டெஸ்ட் வந்து முழுக்க சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருக்கக்கூடிய காரணத்தினால வர காலத்தில் அதிகப்படியான கே ஃபோர் மிசைலுங்களை வந்து இந்தியா உருவாக்கி இந்திய நேவில வந்து கமிஷன் பண்ண இருக்காங்க. இந்த கே ஃபோர் எஸ்எல்பிஎம் வச்சு இந்தியாவால் பாகிஸ்தான், சீனான்னு இந்த ரெண்டு நாட்டையும் நியூக்ளியர் டார்கெட்டின் கீழே கொண்டு வர முடியுங்க. அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்தியா வந்து எதிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி அன்மேண்டாக செயல்படக்கூடிய மெயின் பேட்டில் டேங்கை உருவாக்க இருக்காங்க. அதை பற்றி பார்ப்போங்க. இந்தியாவுக்கு வந்து தன்னுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸில் லேண்ட் ஃபோர்ஸ் ரொம்பவே பவர்ஃபுல்லாக வச்சிருக்க வேண்டிய தேவை இருக்குதுங்க. ஏன்னா குஜராத், ராஜஸ்தான், அதுக்கப்புறம் பஞ்சாப் மாதிரியான பகுதிகளில் பாகிஸ்தானோடையும், அதுவே வந்து லடாக், அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் மாதிரியான பகுதிகளில் சீனாவோட நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த பார்டர்ஸுங்கெல்லாம் வெளியில பார்க்கறதுக்கு அமைதியாக தெரிஞ்சாலும் எப்போவுமே உள்ளுக்குள்ள மறைமுகமான ஒரு போர் பதட்டம் இருந்துகிட்டே இருக்குதுங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ இந்தியா வந்து future ready compact vehicle programme மூலமாக புதுசாக ஃபுல்லி மாடர்னைஸாக அன்மேண்டாக இயங்கக்கூடிய மெயின் பேட்டில் டேங்க்ஸை வந்து உருவாக்க முடிவு பண்ணியிருக்காங்க. இந்திய தரைப்படையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய டேங்க்ஸுங்க வந்து சர்வீஸில் இருந்துட்டு இருக்குங்க. இதுலேயே இந்தியா வந்து முழுக்க முழுக்க உள்நாட்டிலே உருவாக்கின அர்ஜுன் மாதிரியான ஹெவி வெயிட் டேங்குங்க வந்து முக்கியமான இடத்த வந்து பிடிச்சிருக்குங்க. இதுக்கு அடுத்தபடியாக லடாக்ல நம்மளுக்கு ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இந்தியா வந்து ஜோரவர் அப்படின்னு லைட் பேட்டில் டேங்கை ஒன்று உருவாக்குனாங்க. இந்த டேங்க்குமே வெறும் மூணே வருஷத்துல வந்து இந்தியாவுடைய டிஆர்டிஓ வந்து உருவாக்கி காட்டினாங்க. அடுத்தபடியாக இந்தியாவுடைய டிஆர்டிஓ வந்து எதிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரியான போர் அச்சுறுத்தல் எல்லாத்தையும் நம்ம சமாளிக்கணும்னா நம்மளுக்கு வந்து ஃபுல்லி அன்மேண்டாக இயங்கக்கூடிய மெயின் பேட்டில் டேங்க்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய உக்ரைன் ரஷ்யா போர், இஸ்ரேல் ஹமாஸ் வார் மாதிரியான வாருங்க எல்லாத்தையும் உன்னிப்பாக கவனிக்கும் போது இந்த மாதிரியான மாற்றங்களை செஞ்சால் நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வந்து லடாக்ல இருக்கக்கூடிய பனிப்பாறையிலேருந்து குஜராத், ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய பாலைவன பகுதியிலையும் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய பார்டர் செக்யூரிட்டி வந்து பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ண முடியுங்க. இந்தியா புதுசாக உருவாக்கக்கூடிய இந்த அன்மேண்ட் மெயின் பேட்டில் டேங்க் வந்து சேட்டலைட்டோட கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய காரணத்தினால எதிரிங்களோட நடமாட்டத்தை துல்லியமாக கண்காணிச்சு அதுக்கேற்ற மாதிரி வந்து தாக்குதல் நடத்துங்க. இதோட சேர்த்து இப்போ இந்தியா கிட்ட சர்வீஸ்ல இருந்துட்டு இருக்கக்கூடிய டி செவன்டி டூ டேங்க்ஸுங்களை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக இந்த மெயின் பேட்டில் டேங்க்ஸை வந்து கொண்டு வரதுக்காக இந்தியா முடிவு பண்ணியிருக்காங்க. அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்தியாவும் ரஷ்யாவும் ஒன்றா சேர்ந்து உருவாக்குன ரொம்ப பவர்ஃபுல்லான மிசைலாக இருக்கக்கூடிய பிரம்மோஸ் மிசைல் வந்து புதுசாக சில நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆக இருக்குங்க. அதை பற்றி பார்ப்போம். பாதுகாப்புத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவும் ரஷ்யாவும் வந்து ரொம்ப நெருங்கி நட்பு நாடுகளாக இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு தேவைப்படக்கூடிய பலவிதமான ஆயுதங்கள்ன்றது ரஷ்யாவிலேருந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோங்க. இதோட சேர்த்து இந்தியாவும் ரஷ்யாவும் ஒன்றா சேர்ந்துமே கூட பல ஆயுதங்களை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்படி இந்தியாவும் ரஷ்யாவும் ஒன்றா சேர்ந்து ஜாயிண்ட் வெஞ்சராக உருவாக்கின ஒரு பவர்ஃபுல்லான சூப்பர் சானிக் மிசைல் தாங்க பிரம்மோஸ் மிசைல். இந்தியாவுடைய பிரம்மபுத்திராவும் ரஷ்யாவுடைய மோஸ்கோவா நதி பேருங்களை ஒன்றா சேர்த்து தான் இந்த பிரம்மோஸ் மிசைல்ன்றது உருவாக்கப்பட்டிருக்கு. இப்படி உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரம்மோஸ் மிசைல் வந்து உலக அளவில் பல நாடுங்க வந்து கேட்கக்கூடிய ஒரு மிசைலாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த மிசைல் வந்து மேக் த்ரீ ஸ்பீடில் பயணிக்கக்கூடிய காரணத்தினால உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தாலையும் இந்த மிசைலை தடுத்து தாக்கி அழிக்க முடியாதுங்க. இதனால தான் இந்தியாவும் ரஷ்யாவும் வந்து பிரம்மோஸ் மிசைலை முப்படைகள்லேருந்து பயன்படுத்துகிற மாதிரி உருவாக்கி அணைச்சி வச்சிருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் பிரம்மோஸ் மிசைலோட எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டை இந்தியா வந்து முதல் கட்டமாக பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணாங்க. இப்போ அடுத்த கட்டமாக பிரம்மோஸ் எக்ஸ்போர்ட் வேரியண்ட் வந்து வியட்நாம், இந்தோனேஷியா, யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் மாதிரியான இன்னும் பல நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி ஆக இருக்குங்க. பிரம்மோஸ் சூப்பர்சானிக் மிசைலை பொறுத்த வரைக்குங்க இதோடைய வார்ஹெட்ஸில் வந்து நியூக்ளியர் வெப்பனை யூஸ் பண்ண முடியுன்றதுனால ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் எதிரிங்க மேலே வந்து மிகப்பெரிய அளவில் நியூக்ளியர் அட்டாக் பண்ணி மாஸ் டிஸ்ட்ரக்ஷனை வந்து இதால் ஏற்படுத்த முடியுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்ககிட்ட வந்து சீக்கிரமாக ரீச் பண்ணும். இதோட சேர்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமான உங்களுடைய கருத்துங்களையும் comment செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் தாண்டி எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks மூலமாகவும் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் இன்ஃபோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
ஓ, இதுவா? சரி சரி சரி.